tnpsc information உங்களை அன்புடன் இருக்கிறது. இப்போ பார்க்க போகிறது டிஆர்பி தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு BT அண்ட் BRTE தேர்வுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்றது இதுதான், trb.tn.gov.in அப்படின்றது. இதில் வந்து ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஹோம் பேஜில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பிடி டிஆர்பிக்கான செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது தற்காலிக தேர்வு பட்டியல் அப்படின்றது அஃபிஷியல் வெப்பேஜில் இருக்குது. ஸோ ஜஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி ஆட்சேர்ப்பு விண்ணப்பதாரர்களின் தற்காலிக தேர்வு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பேஜ் ஸ்க்ரோல் ஆகிக்கிட்டு இருக்குல்ல, இதுதான். இதை ஜஸ்ட்டு உள்ளே கிளிக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் அப்படின்றது ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் உங்களுடைய சப்ஜெக்ட் அப்படின்றத நீங்கள் கொடுத்துடணும். ஸோ நீங்கள் வந்து என்ன சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய தேர்வு பட்டியல் அப்படின்றது வரும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாவரவியல், விலங்கியல், கணிதம் அப்படின்றது. ஸோ இது மூணுக்குமே தற்காலிக தேர்வு பட்டியலும் கொடுத்துருக்காங்க, தகுதியற்ற பட்டியல் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர் வந்து தேர்வு பட்டியலில் இருக்கா அல்லது வந்து தகுதியற்ற பட்டியலில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.